rachithamahalakshmi ரொம்பவே ஹோம்லியாக நிறைய சீரியல்ஸ் இவங்க பண்ணியிருக்காங்க. சீரியல்ஸ் மட்டும் இல்லாமல் டிவி ஷோஸும் நிறையா பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்த சோதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இவங்க நடித்த படத்துலேருந்து ஒரு டீசர் வெளியிட்டிருக்காங்க. அந்த டீசர் சம்மந்தமே இல்லாத ஒரு டீசர், தேவையே இல்லாமல் ஒரு கிளாமரஸான ஒரு டீசராக இருந்துச்சு. ரச்சிதாவா இப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரச்சிதாவை எல்லாருக்குமே தெரியும். அவங்க vijay டிவியில் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ண சீரியலில் மிகப்பெரிய ஹிட் அப்படின்னா அது சரவணன் மீனாட்சி சீரியல் தான். இவங்க பிக் பாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் பயங்கர கான்ட்ரவர்சிஸ் வந்துச்சு. ஏன்னா ராபர்ட் மாஸ்டர் ரச்சிதாவை லவ் பண்ணுறதா சொ சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தார். அதுக்கு பதிலடி கொடுக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு பிக் பாஸில் இவங்களோட எக்ஸ் ஹஸ்பண்ட் தினேஷ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி இவங்களை சுற்றி நிறைய கான்ட்ரவர்ஷியல் திங்ஸ் சுற்றிட்டு இருக்கும்போது நேற்று இவங்க பிறந்த நாளை முன்னிட்டு இவங்க நடித்த ஃபயருன்ற படத்துலேருந்து இவங்களோட பர்த்டே விஷஸ்க்காக ஒரு ப்ரொமோவை விட்டுருக்காங்க. அந்த டீசர் ஒன்றுமே இல்லைங்க. இவங்க ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு போயிருக்கு. இவங்க சாரியை கழட்டிட்டு வேறு ஷர்ட்டை மாட்டுறது மட்டுமே தான் அந்த டீசராக இருந்துச்சு. டீசர் எண்டில் ஹாப்பி பர்த்டே rachithamahalakshmi அப்படின்னு போட்டு எண்ட் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே இது ஒரு டீசர், இதுக்கெலாம் ஏன்டா டீசர் போடுறீங்க அப்படின்னு அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க நடிச்சிட்டு இருக்க இந்த படம் பேர் fire. இது ஒரு ஹாரர் ஃபிலிம். இந்த படத்தில் லீடாக நடிக்கிறது பாலாஜி முருகதாஸ், சாக்ஷி அகர்வால் அண்ட் rachithamahalakshmi. இந்த படத்தோட டீசர் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது இந்த படம் ஒன்றும் பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு தோணலை. இந்த படத்தில் நடித்து ரச்சிதா மகாலட்சுமியோட பேர் தான் டேமேஜ் ஆகும் அப்படின்ற ஒரு டவுட் மட்டும் இருக்குது. நீங்கள் அந்த டீசரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சினி நியூஸ்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு Reel Buzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.